மிக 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 முக்கியமான ஒரு காணொளி, தவற விட்டுறாதீங்கள். எதை தவற விட்டாலும் இந்த காணொலியை தவற விட்டுறாதீர்கள். முக்கியமான விடயம் ஒன்று என்னென்றால், இது யாரை பற்றி என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு குறளி ஆச்சாரி தான். வித்த காட்டி பிழைக்கும் ஒரு குறளி ஆச்சாரி. அவருடைய பெயரை வந்து நான் சொல்லலாம், ஆனால் சொன்னால் அது எனக்கு ஒரு இழிவாக இருக்கும். அவருடைய பெயரை வாயினால் சொல்ல, என்னடா அவ்வாறு கேவலமானவரா? ஆம், ஒருவரை கேவலமானவர் என்று சொல்வது உண்மையிலேயே பிழை. ஆனால் அவரை சொல்வதற்கான வழியையும் சிவனே விட்டிருக்கின்றார் என்று சொல்லி நினைத்து கொண்டு இந்த பதிவினை நான் பதிவு செய்கின்றேன். ஏனென்றால் ஒருவரை நாங்கள் தரம் பிரித்து பார்க்கக்கூடாது. ஆனால் தரம் பிரித்தவரை பற்றிய நாங்கள் கதைக்க வேண்டிய சூழல் வரும் பொழுது அவர் எப்படிப்பட்ட தரத்திலே இருக்கின்றார் என்பதை வந்து நீங்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே நான் அவருடைய பெயரை வாயால் சொல்லவில்லை. ஏனென்றால் நாக்கு கூசுகின்றது. அவருடைய பணியை பார்த்தீர்கள் என்று சொன்னால், வாளை எடுத்து விசுக்கி வித்தை காட்டி பிழைப்பவர். அவர் பிறப்பினால் ஏற்றத்தாழ்வை பார்க்கக்கூடியவர். கடந்த காலத்திலே அவரை பற்றி பல பல காணொளிகளை நான் பதிவேற்றிருந்தேன் மக்களுடைய புரிதலுக்காக. இவ்வாறான கேவலங்கெட்ட குருடுகள் எல்லாம் குருவாக குந்திக் கொண்டிருந்த எங்களுக்கு வேலைகள் பார்க்கின்றார்கள் என்பதை மக்கள் புரிய வேண்டும் என்பதற்காக. அவர் சூத்திரன் பிராமணன் என்று சொல்லியெல்லாம் பிரித்து பேசியிருந்தார். அதிலே ஒரு பழமொழியையும் கூறியிருந்தார். முக்காலுங்காக மூழ்கி குளித்தாலும் கொக்காக மாறாது. கொக்கு கொக்குத்தான், காகம் காகந்தான், பிராமணன் பிராமணன் தான், பிராமணன் பிராமணன் தான், சூத்திரன் சூத்திரன் தான் என்று சொன்னார். தான் பிராமணன், தாங்கள் எல்லாரும் பிராமணர்கள், மற்றவர்கள் எல்லாம் சூத்திரன், சூத்திரன் எல்லாம் ஒரு காலம் பிராமணன் ஆக மாட்டார் என்று சொல்லி அவர் சொல்லியிருந்தார். சொல்லி ஒரு குறிப்பிட்ட நாளிலேயே ஒரு தேநீர் கடையிலே, சூத்திரனுடைய தேநீர் கடையிலே, அவருடைய பாணியில் சொல்லப்போனால் சூத்திரனுடைய தேநீர் கடையிலே பாவம் ஏதோ தண்ணி விடாயிலே தண்ணி குடித்தார். சூத்திரன் இல்லாட்டி வாழ்க்கை இல்லை அவர்களுக்கு, அது உண்டு. அதை தாண்டி இவ்வாறு தண்ணி குடித்தார். சரி, பரவாயில்லை, தண்ணி குடித்து விட்டார், பரவாயில்லை. சில வெளிநாட்டுக்கார குழந்தைகள் எல்லாம் தூக்கி எல்லாம் படம் எடுத்தார், பரவாயில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு தமிழர்கள் தான் சூத்திரனாக தெரியும், வெள்ளையர்கள் சூத்திரனாக தெரிவதில்லை. அதுவும் பரவாயில்லை, விட்டு விடுவோம். ஆனால் தன்னுடைய குடும்பத்திலே ஒருவருடைய குடும்பத்தை பற்றி நான் சொல்வதற்கு பொறுத்து கொள்ள வேண்டும், புரிதலுக்காக சொல்லுகின்றேன். தன்னுடைய குடும்பத்தைச் சேர்ந்த தன்னுடைய, அதாவது தன்னுடைய மகள் தமிழ்நாட்டிலே ஒருவரை விரும்பிவிட்டார். விரும்பின பின்னர் அவர் எங்களைப் போல் ஒருவர், அதாவது அவருடைய பார்வையிலே சூத்திரன். அந்த சூத்திரனை அவர் கொக்காக மாற்றி, எப்படி நூலை போட்டு குடும்பியை போட்டு பஞ்சகச்சத்தை கட்டி, வசந்தனையா என்ற மொழியிலே சொல்லப்போனால் லைசன்ஸை கொடுத்து அவர் கொக்காக மாற்றி விட்டார். அந்த கொக்கை கொழும்பில் கொண்டு வந்து வைத்து அவர் தன்னுடைய குடும்பத்திலே இணைத்து விட்டார். இப்பொழுது அவர் பார்த்த சூத்திரன் பிராமணன் எல்லாம் எங்கே? இது மக்கள் கேட்பதை தாண்டி அறவழியில் ஒழுகும் ஐயாக்கள் இருப்பீர்கள். நீங்கள் அனைத்தையும் பார்த்து கொண்டிருப்பீர்கள். நீங்கள் அனைத்தையும் புரிந்தவர்கள். உங்களுடைய வாயை நீங்கள் மூடிக்கொண்டிருப்பது அறத்துக்கு புறம்பானது. ஆகையினால் உங்களுடைய வாயினை நீங்கள் துறக்க வேண்டிய தேவையும் காலமும் தற்பொழுது வந்திருக்கின்றது. ஆகையினால் வாயை மூடிக்கொண்டிருந்தால் இவ்வாறான ஒரு இழிவானவன் வந்து எங்களுடைய மக்களுக்கு சேவை செய்வதை தடுத்து நிறுத்த வேண்டும். அவ்வாறானவனை இனியும் நீங்கள் குருவென்ற போர்வையிலே நீங்களும் வைத்து பார்க்க வேண்டாம். ஏனென்றால் நீங்கள் ஒருவரை விரலை காட்டினால் நம்புவதற்காகத்தான் மக்கள் கூட்டம் இருக்கின்றது. நீங்கள் எவ்வாறானவராக இருந்தாலும் மக்களுக்கு தெரிவதில்லை. ஆனால் அறவழி அந்தணர்களிடம் மட்டும் கேட்கின்றேன், அறத்தின்பால் ஒழுகாமல் எவனொருதன் தான் சிவாச்சாரியார் என்று சொல்லிக்கொண்டு மற்றவனை வந்து பிரித்து பார்த்துவிட்டு தன்னுடைய வாழ்க்கை என்று வரும் பொழுது மாறி செயல்படுகின்றானோ அவன் ஒரு தன்னலவாதி. அந்த தன்னலவாதியால் அவனுக்கும் பயனில்லை, அவனை சார்ந்தவர்களுக்கும் பயனில்லை, அவன் மூலம் எவரும் பயன்பெற்று விட முடியாது. அவன் இவன் என உரிமையில் பேசுகின்றேன் என்று சொல்லி எவரும் குறை நினைக்காதீர்கள். ஒரு மதிப்பை கொடுக்க வேண்டிய ஒருவருக்குத்தான் மதிப்பை கொடுக்க வேண்டும். இந்த செய்தியை சொல்லிவிட்டேன். யார் அந்த குறளியாச்சாரி? யார் எங்கள் அனைவரையும் பிரித்து பார்த்தவன்? அதாவது ஐயாமாரும் மக்களுக்கும் இடையிலான இவ்வாறான ஒரு பிணைப்பை பிரித்து ஏற்றத்தாழ்வாக கதைத்த அந்த கொடியவன் தன்னுடைய வாழ்நாள் என்று வரும் பொழுது மாறி நிற்கின்றான். மாறி நிற்கின்றான் இல்லை, அது ஒழுங்கு ஒழுங்கு. ஆனால் இவ்வாறான ஒரு ஒழுங்கை ஏற்படுத்தினது அவர் என்று நினைக்க வேண்டாம். மேலே இருக்கும் ஒருவன். அவர் சொன்னதை நினைத்து வக்கி தலை குனிந்து உள்ளே புழுங்க வேண்டும். என்னடா எனக்கு சூத்திரன் ஒருவன் மருமகனாக வந்து விட்டானே என்ற ஒரு எண்ணம் அவரை அவருடைய இறுதி காலம் மட்டும் அவருக்கு உள்ளுக்கே குடைந்து கொண்டிருப்பதற்காக இறைவனால் அருளப்பட்ட ஒரு வரம். நன்றி. நமச்சிவாய வாழ்க, இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. அந்தணர் என்போர் அறவோர், அறத்தின் வழி நிற்கும் அனைவருமே அந்தரன்தான். இதிலே அப்படி பிறக்க வேணும் இப்படி பிறக்க வேணும் என்று சொல்லுபவனே சொல்லால கூட அந்தணன் என்று சொல்லக்கூடாது. நன்றி.